பசியும் பட்டினியுமா வந்தேன். ஐயா வந்து எனக்கு சாப்பாடும் போட்டு அரிசியும் கொடுத்து மக்களுக்கு நல்ல வழி செஞ்சு எல்லாரும் நல்லது செய்கிறாரு. தர்மம் வாங்கி தர்மம் கொடுக்குறாரு ஐயா, கொடுக்குறாரு ஐயா உண்டு.
ஐயா உண்டு. ஐயா நான் போரூர் ஐயா கோயிலிருந்து பண்டாரு சொன்னதை இப்ப சொல்றேன். வாரத்துல ஒரு நாள் மக்கள் வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள வந்துருங்க வாரத்துல ஒரு நாள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஜென்சி வரும்போது வேஷ்டி கட்டி வாங்க, கை வலி கால் வலி இடுப்பு வலின்னா பேண்டை போட்டு வரீங்கன்னா ஒரு முறையா போயிருது. அதனால என்ன பண்றீங்க, சில மக்கள் என்ன கேக்குறாங்க, கூட்டம் இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. தயவு செய்து கூட்டத்தை பத்தி பேசுறீங்க. நான் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான், எல்லாத்துக்கும் வரத்தான் செய்வாங்க. அதுக்காண்டி கூட்டம் இருக்கு அதுவும் கேட்காதீங்க. கூட்டத்தை கேட்காம வாங்க. உங்க பிரச்சனை என்ன பேருமோ அதை நான் ஐயாட்ட கேட்டு பண்ணி தந்துடுறேன். அதே மாதிரி அட்ரஸ் இல்லையா, போரூர் ஐயா கோயில்னு கூகுள்ல போடுங்க, அட்ரஸ் வந்துடும். அதுவும் தெரியலையா, போரூர்ல இருந்து இறங்கிட்டு கால் பண்ணீங்கன்னா நான் இந்த மாதிரி அட்ரஸ் நான் சொல்லி திரும்ப வந்து கூட்டிக்கிறேன். அதே மாதிரி என்ன பண்ண, கூட்டம் இருக்கு கூட்டம் இல்லையா, அது இருக்குதா இது இருக்குதா, எவ்வளவு காசு கேக்குறாங்க, எவ்வளவு காசு எவ்வளவு ஃபீஸ் கேக்குறாங்க. அங்க போட்டாங்க ஐம்பது ரூபாய்க்கு வேணும் போறாங்க, அது கூட கேட்கறது இல்லை. உங்க வாட்டு முடிஞ்சது கொடுங்கன்னு தான் கேக்குறேன். முடியலன்னா கூட போன் பண்ணி தான் சொல்றேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பாண்டி மொழி ஐயான்னு பாண்டி ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் மாசம் மூணு அடிச்சு அனுப்புறாரு. சில மக்கள் காய் தர்றாங்க, அதை வச்சு மக்களுக்கு நான் போட்டு நான் இருக்கிற வாழை ஒரு அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு சொன்னேன், காசுக்காக பண்றது இல்லை, மக்கள் சேவைக்காக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் பண்றேன். ஏன்னா நான் ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன், அந்த கஷ்டத்தை உணர்ந்தே இனி நான் மக்களுக்காக நான் செஞ்சுட்டு வரேன். அதே மாதிரி ராஜு லட்சுமிஸ்ல எடுத்து போறது இந்த மக்களுக்காகத்தான் கொடுத்து வராரு, நமக்காக தரல அவரு. ஏன்னா மக்களுக்காக போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இந்த கஷ்டத்தெல்லாம் தீரணும் பாவங்க அப்படின்னு கை வலி கால் வலி இடுப்பு வலி அப்படின்னு போறாரு. அதை பார்த்துதான் மக்கள் வரை நிறைய மக்கள் அதை பயணிச்சுக்காங்க. அதே மாதிரி பாதி வலி குறையும், பாதி கொஞ்சம் இருக்கும். அதை வீட்டுல நான் சொன்னபடி கடைபிடிச்சிங்கன்னா இந்த வலியும் போயிடும். ஐயா உண்டு.
காய்ச்சி வச்சுட்டு தேய்ச்சிட்டு தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு வச்சு ஒத்தரம் கொடுக்கணும். கொடுத்தா தான் குறையும், இல்லைன்னா குறையாது. என்ன சொல்றது? கடுகன்னா உப்பு,
கடுகெண்ணெய் கடுகெண்ணெய்
பூண்டு, மஞ்சத்தூள்,
பூண்டு
வேற ஒண்ணும்
பச்சை கற்பூரம் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டு நல்லா நான் எப்படி உருவுறனோ அது மாதிரி உருவணும். உருவிட்டு தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு சூடு பண்ணிட்டு உங்களால் எந்த அளவுக்கு ஒத்தரம் தருமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு வைத்தியம் பண்ணுறதில்ல, எனக்கு எங்கள் அப்பா நாராயணன் இருக்காரு, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், பண்ணினா பாதி குறைஞ்சிரும். நீங்கள் அதே மாதிரி பண்ணால் அவரே உங்க கூட வந்து ஐயா வந்து ஐயா அதை வழியெடுத்து கொடுக்கணும், அவரே அதை எழுதி கொடுப்பார். அதே மாதிரி சொல்லுங்க, சாப்பாடு போகிறாரு, எங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு எங்களால் முடிஞ்சது தர்றோம் அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளோதான்.
கை கால் மட்டும் ரெடியாகும்.
கை தூக்க முடியாதா?
உணர்ச்சிங்கிறது இல்லையா?
ஆ?
ஓ உணர்ச்சி
மனுஷனா அந்த நரம்புல ஒரு பேலன்ஸ் இல்லை, நரம்புல பேலன்ஸ் கிடையாது.
ஆமா. சரி.
தூக்குங்க தூக்குங்க தூக்கு, நீ தூக்கு தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு, தூக்கு. வச்சா வரையப்ப வாய் திறந்து சொல்லுங்க.
வந்ததியா வந்து
இப்ப என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண, நாம தான் போட்டேன். தூக்கு நீ
இல்லை. எல்லாம் கை தட்ட மாட்டாங்க.
என்னய்யா அவ்வளவு தூரம் தூக்காம இருந்தாரு. இப்படி வாங்க, அங்கேயே மரம் உட்காரு. இப்படி வாங்க, இடமா இல்ல, வாங்க, இப்படி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இப்படி சரி பையா, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாயா, அப்படியே போயா, இப்படி உட்காந்து பாருங்க, பாருங்க, அவர் கையை தூக்க முடியாது, தூக்குறாரு பாருங்க. இப்ப செகண்ட்ல பாத்தீங்களா? பாருங்க, கை கை பாத்தீங்களா? புரியுதா இல்லையா?
ஆ, முடியுதுயா முடியுதுயா முடியுதுயா.
ஆ? வீட்டுல நான் சொன்னபடி பண்ணினா சரியாயிரும். நல்லா கேட்டீங்களா? புரியுதா? இது உங்க வேலை என்ன? நான் பண்றது தெய்வீகத்துல பண்றேன், நீங்க இந்த மாதிரி வீட்டுல இந்த மாதிரி எப்படி பண்றேன்?
சரிங்க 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 சரிங்க. வீட்டில் யாரும் இல்லை.
பன்னெண்டா தான் தலைவரோட கை வரும்.
சரிங்க.
நீ பருப்ப தூக்கு, நீ தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு, தூக்கு. வருதா இல்லையா?
வருதியா? வலி வலி மட்டும் இல்லை.
ஆ? இருக்கட்டும். இன்னைக்கு எப்படி இருக்குது உனக்கு?
பரவாயில்லையா?
எத்தனை வருஷம் ஆகுது?
ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகுது.
டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டரே எக்ஸசைஸ் செய்யணும், எக்ஸசைஸ் தான் சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு தான்
செய்யணும்.
இது நான் சொன்னதை மட்டும் பண்ணுங்க, நல்லா இருக்கு.
சரிங்க.
தெரியுதா?
சரிங்க.
பாருங்க, தூக்குங்க. பொறுமையா தூக்குங்க, பிரச்சனை இல்லை.
ஏய் ஏய்
தூக்குங்க, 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 நீ தூக்குங்க, நீ தூக்குங்க, நீ தூக்குங்க, தூக்கு.
ஸ்ட்ரைட் பண்ணுங்க ஐயா, ஸ்ட்ரைட் பண்ணுங்க.
பரவாயில்லையா? பரவாயில்லையா? வேற என்ன என்ன பண்ணுது? கால் என்ன பண்ணுது?
கால் கிராஸாக நடக்குது. கால் நடக்கும்போது கிராஸ்.
அதே நரம்பு தான், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான்
கொஞ்சமா வரும். என்ன
ஆ சரி.
நடந்து போக கொஞ்சம்
இவ்வளோ நேரம்.
நடந்து போக, வேகமா போங்க. நடந்து போய் பாருங்க, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ?
நல்லா இருக்குயா.
உட்காருங்க. வீட்டுல பண்ணணும் தவிர பண்ணுனா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க.
நல்லா சொல்லிட்டு என்கிட்ட வாரத்துக்கு பெருசு இல்லை.
சரிங்க.
இனிமேல் உங்க வேலை வீட்டுல.
சரிங்க.
எங்க வரீங்க?
இங்கே ராமபுரம்.
தண்ணி வச்சுங்களா? டீ போலீஸா?
சுகர் பிபி ஹெவியாக இருக்கு.
அதுக்கு அங்கே இருக்கு பாரு, அந்த சைடு.
பண்ணுங்க. பண்ணப்ப காலேஜ் எடுத்து வச்சுங்க. எடுத்துமா ஏதாவது ஒண்ணு. ஆ
நம்ம சரியான இல்லையா?
புரியுது புரிஞ்சு பார்த்து அப்புறம் கையை பத்திரம். வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும்.
சரி.
ஒரு வேளை நாலு வேளை மூணு வேளை பண்ணாலே கொஞ்சம் கொஞ்சம் விழிப்பு. ஆ சொல்லுங்க, எப்படி இருக்குது
சரிங்க. சரி, புரியுது. ஒய்ஃப் ஒய்ஃப் தான் சொல்லணும். ஒய்ஃபுக்கிட்ட
சொல்லு, நீ தான் பண்ணும்.
நான் உட்காந்து சொன்னாதான் ஒரு சப்போர்ட் இருக்கு எனக்கு.
காலையில இருப்பாங்க.
கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் தாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, வச்சு சரி வச்சு சரி.
நீ எடுப்ப, எனக்குள்ள இருக்கிறவன் எடுக்கிற, எனக்குள்ள இருக்கிறவன் தூங்குற.
வடக்கடா.
வாடா வாடா மகாராஜா.
வட வட இந்த
சரி.
ஐயா அது கொஞ்சம் வைக்கிறீங்க. போய் கீழே இங்க இருந்து கை நல்லா செய்ய.
வச்சு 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 இப்போ நடந்து போங்க. இப்போ எப்படி பார்க்கலாம். இது தெரியும், நடந்து போங்க. இன்னைக்கு எப்படி இருக்காரு? இன்னைக்கு
நல்லா தான் இருக்கு.
போயிட்டேன்.
வலி குறைஞ்சிருக்கியா?
எப்படி இருக்குது?
வலி அதான் ஓரளவு எனக்கு வலி குறைஞ்சி நடக்கும்போது ஃபர்ஸ்ட் வலிக்கும், வலி இது இல்லை எனக்கு, பரவாயில்லையே.
பரவாயில்லையா? கை பரவாயில்லையா?
ஆ ஆ ஓரளவு ஓகேங்க.
இந்த கை தூக்கு, இந்த கை தூக்குங்க. உட்காரு உட்காருங்க.
உட்காருங்க.
தூக்கு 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 தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு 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 தூக்கு. அவ்வளோதான் பண்ண முடியும். நீ வீட்டில் பண்ண பணத்தை எக்ஸசைஸ் பண்ண உடனே வந்துட முடியும்.
சரி பரவாயில்ல.
எத்தனை வருஷம் கழிச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம், இப்போ வலி குறைஞ்சிருக்கேன், பரவாயில்ல.
இல்லை இன்னைக்கு எப்படி இருக்குது? வலி கையே
ஃபர்ஸ்ட் வந்து இந்த வரைக்கும் வந்தது, இப்போ இது வரைக்கும் வருதுங்க, திருப்தியா இருக்கு.
ஆ வருது இல்ல? திருப்தியா இருக்கா? எனக்கா சொல்லக்கூடாது, ஏன்னா வீடியோ போறது மக்களுக்காக தான் போறது.
இல்லை இல்லையா?
நான் பரவாயில்லையா?
சரிங்க சரி. நான் ராமபுரத்துலேருந்து வரேன். எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், எதுவும் இல்லை.
நீ கேட்டுக்க.
இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து தொட்டு எனக்கு கை கால் ஓரளவு ஃப்ரீயாக இருக்கு. எனக்கு நடந்து வர்றதுல ஃப்ரீயாக இருக்கு எனக்கு. நான் நல்லா இருக்கு. எல்லாரும் சன்னதிக்கு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஐயா ஏதாவது பணம் எதிர்பார்க்குறாரா உங்கள்கிட்ட? ஐயா ஏதாவது பணம் எதிர்பார்க்குறாரா?
ஐயா எதையும் எதிர்பார்க்கல. ஐயா நீங்க உங்களால முடியே செய்யுங்க, எதையும் எதிர்பார்க்கல, எதுவுமே எதிர்பார்க்கல. உங்களால ஒரு ரூபா வச்சாலும் பரவாயில்ல, அது கடவுளுக்கு ச இது அட கடவுளுக்காக அது நீங்க வைக்கிறத செய்யுங்க, அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
அன்னதானம் தான், அன்னதானமா சோறு உண்டு, எல்லாமே வாங்க, எல்லாருமே செய்யணும்.